ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான அதே நேரத்தில் ஒரு சோகமான தகவல் தான் பார்க்க போகிறோம். நடிகர் daniel balaji இறந்து போயிருக்காரு. பிரபல நடிகர் daniel balaji இறந்து போயிருக்காரு. மாரடைப்பு காரணமாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் வெள்ளிக்கிழமை இரவு அவர் இறந்து போயிருக்காரு. அவருக்கு வயது நாற்பத்தி எட்டு தான் ஆகுது. அவரோட மறைவு செய்தி திரையுலகத்தை சேர்ந்த எல்லாருக்கும் சரி அவரோட ரசிகர்களுக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இப்போ வரைக்கும் யாராலையுமே நம்ப முடியல. சின்ன திரை மூலமாக வெள்ளித்திரைக்குள் என்ட்ரி கொடுத்த நடிகர் தான் daniel balaji. தொடக்கத்தில் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்து வந்தார். அதுக்கப்புறம் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளிவந்த காக்க காக்க படத்தில் ஸ்ரீகாந்த் அப்படிங்கிற ஒரு போலீஸ் கதாபாத்திரத்தில் ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பார். இந்த ஒரு கதாபாத்திரம் அவருக்கு பெரிய பாராட்டை வாங்கி கொடுத்தது. இது நடித்ததன் மூலமாக எல்லாரோட கவனமும் பெற்றார். அதுக்கப்புறமா வேட்டையாடு விளையாடு படத்தில் வில்லனாக நடித்து ரொம்பவே அசத்தியிருப்பார். தொடர்ந்து பொல்லாதவன் படத்தில் நடிச்சிருப்பார் ரவி அப்படிங்கிற கேரக்டரில். அதுக்கப்புறம் வை ராஜாவை, அச்சம் என்பது மடைய மடமையடா, பைரவா, வடசென்னை, பிகில் இந்த மாதிரி படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. தமிழ் மட்டும் இல்லைங்க, மலையாளம், தெலுங்கு, கன்னட மொழி படங்கள்லையுமே அவர் நடிச்சிருக்காரு. பெரும்பாலும் வில்லன் கேரக்டராக ரொம்ப நல்லா நடிப்பார். அதுக்கு அவரது குரல், மேனரிசம், உடல் மொழியும் ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இந்த நிலையில் நேற்று அவர் இறந்து போயிருக்காரு. மாரடைப்பு காரணமாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் அவர் இறந்து போயிருக்காரு. இந்த ஒரு தகவல் இப்போ வரைக்கும் யாராலையுமே நம்ப முடியல. என்னப்பா சொல்கிறீங்க, daniel balaji இறந்து போயிட்டாரா? இப்போ என்ன ஒரு ஒரு இறப்பாக நம்ம பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக இது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து கருத்துக்களை தெரிவிச்சுட்டே வந்துட்டுருக்காங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.